Hi friends, welcome back our channel. ஒரு மகிழ்ச்சி செய்தி ஆல்ரெடி தெரிஞ்சிருக்கும். ஒரு புதிய பாதையில் சிறப்பு ரயிலானது இயக்கப்படுகிறது. அப்படி என்ன பாதைன்னு பார்த்தீங்கன்னா, இந்த ரயிலை பொறுத்தவரைக்கும் நான் திருப்பி சொல்லிடுறேன். இந்த ரயில் வந்து திருநெல்வேலியிலேருந்து சென்னை எழும்பூருக்கு இயக்கப்படுகிறது. ஆனால் இந்த ரயில் முற்றிலும் ஒரு புதிய பாதையில் தான் இயக்கப்படுகிறது. அதோட சேவைகள் கிட்டத்தட்ட ஜூன் மாதத்தோட நிறைவு பெற இருந்துச்சு. அதை இப்போ ஜூன் இறுதி வரை நீடிப்பு செஞ்சுருக்காங்க. மே மாதத்தோடு நிப்பாட்ட வேண்டியது ஜூன் மாதத்து வரைக்கும் எக்ஸ்டெண்ட் பண்ணியிருக்காங்க. அப்படி திருநெல்வேலியிலேருந்து சென்னை எக்மோருக்கு இந்த ரயில் செல்கிறது. இந்த திருநெல்வேலி அந்த போகிற பாதை என்பது திருநெல்வேலியிலேருந்து புறப்பட்டு விருதுநகர் வந்து, விருதுநகர்லேருந்து நேராக மானாமதுரை, காரைக்குடி, அதே போல் பட்டுக்கோட்டை, பட்டுக்கோட்டையிலேருந்து திருத்துறைப்பூண்டி, திருவாரூர் வழியாக இந்த ரயிலானது சென்னை எழும்பூரை சென்றடைகிறது. இந்த ரயில் பார்த்திங்கன்னா உங்களுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு புறப்பட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு, வியாழக்கிழமை மாலை புறப்பட்டு வெள்ளிக்கிழமை அன்னைக்கு சென்னைக்கு போயிட்டு வெள்ளிக்கிழமைலேருந்து புறப்பட்டு சனிக்கிழமை அன்னைக்கு திருநெல்வேலியை வருது. ஸோ இந்த ரயில் சேவைகள் மே மாதத்தோட நிறைவு பெற செய்தது. அது மேலும் நீடிச்சிருக்காங்க ஜூன் மாதம் வரைக்கும். அதாவது ஜூன் 6ஆம் தேதியிலேருந்து 27ஆம் தேதி வரைக்கும் திருநெல்வேலியிலேருந்து புறப்படுற சர்வீஸ் வந்து கிட்டத்தட்ட ஒரு 4 சர்வீஸு. அதே போல் மெட்ராஸ்லேருந்து சென்னை எழும்பூர்லேருந்து திருநெல்வேலிக்கு பொறுத்த வரைக்கும் 7ஆம் தேதியிலேருந்து 28ஆம் தேதி வரைக்கும் கிட்டத்தட்ட 4 அப் அண்ட் டவுன் சேர்த்திங்கன்னா 8 ட்ரிப்பு இந்த ரயிலானது இயக்கப்படுகிறது. இந்த ரயில் ஒரு ரேக் பார்த்திங்கன்னா திருநெல்வேலியிலேருந்து பிலாஸ்பூர் ரேக் தான் இதில் பயன்படுத்துகிறாங்க. LHB முற்றிலும் LHB கோச்சஸில் தான் இதை பயன்படுத்துகிறாங்க. இந்த ரயிலோட சேவைகள் நிறைவு பெற இருந்தது. அது மீண்டும் அடுத்த ஜூன் மாதம் வரைக்கும் நீட்டிப்பு செஞ்சுருக்காங்க ரயில்வே தெற்கு ரயில்வே. அந்த ஒரு மகிழ்ச்சிகரமான விஷயத்தை உங்கள்கிட்ட பகிர்ந்து கொள்கிறேன். இந்த காணொலியிலே கொடுத்துருக்கேன், டைமிங்ஸ் எல்லாமே இந்த காணொலியிலே இருக்குது, மறக்காமல் பார்த்துக்கோங்க. திருநெல்வேலியிலேருந்து உங்களுக்கு வியாழக்கிழமை அன்னைக்கு மாலை 6:45க்கு புறப்பட்டு மறுநாள் காலை 8:30க்கு சென்னை எழும்பூரை சென்றடைகிறது. அதாவது வியாழக்கிழமை புறப்பட்டு வெள்ளிக்கிழமை போகிற வெள்ளிக்கிழமை மாலை 3 மணிக்கு சென்னை எழும்பூர்லேருந்து புறப்பட்டு மறுநாள் காலை 7:10க்கு திருநெல்வேலியை சென்றடைகிறது. இதுக்கான தற்பொழுது முன்பதிவு மீண்டும் தொடங்கியிருக்கு. இந்த ரயில் சேவை யாராவது பயன்படுத்துகிறாங்க கண்டிப்பாக பயன்படுத்திக்கோங்க. டிக்கெட் கிடைக்காலன்னு நினைக்கிறவங்களுக்கு இது இந்த ரயிலை கண்டிப்பாக ஒரு வரப்பிரசாதமாக இருக்கும். ஸோ இந்த காணொலி பற்றி என்ன நினைக்கிறீங்கன்னு மறக்காமல் கமெண்ட்டை சொல்லுங்கள். காணொலி பிடிச்சோன்னா மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், லைக் பண்ணுங்கள். உங்களை அடுத்த ஒரு காணொலி சந்திக்கிறேன். நன்றி, வணக்கம்.